இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் ஏ சி திருலோகச்சந்தர். இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதியவர் வி சி குகநாதன். இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை தழுவி தான் எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ படத்துடைய ஷூட்டிங்கில் நடந்த அந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக சிவாஜி சார் இதை அவரே சொன்னது, ஆனால் நான் வந்து சிவாஜி சார் சொன்ன மாதிரி சொல்லாமல் ஸோ அந்த சம்பவமாக அங்கே என்ன நடந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சாங் எடுக்கும்போது ஜெயிண்ட் வீலில் சின்ன குழந்தைங்கள்லாம் சுற்றுற மாதிரி ஒரு ஷாட் எடுத்திருக்காங்க. இப்போது அந்த சின்ன குழந்தைங்கள்லாம் சுற்றுறாங்க அப்படின்னும் போது வந்து அந்த குழந்தைங்களை வளர்க்கக்கூடியது யார்? சிவாஜி சார் தானே. அப்போ அவருமே அந்த ஜெயிண்ட் வீலில் வந்து சுற்றுற மாதிரி தான் அந்த ஷாட்டு. இப்போது சிவாஜி சார் ஒரு சின்ன குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு ஜெயிண்ட் வீலில் உட்காந்துட்டு இருந்திருக்காரு. ஷாட் எடுக்கும்போது அப்படியே சுற்றிருக்காங்க. ஒரு சுற்று சுற்றி முடித்ததுக்கு அப்புறமா ஜெயிண்ட் வீல் கீழே வரும்போது சிவாஜி சார் இருந்த அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன பையன், ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பையன் வந்து ஏறி இருக்கிறான். சிவாஜி சார் அதை கவனிக்கலை. அவன் ஏறிட்டு என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட் மாற்றிருக்கும் பார்த்தீங்கல்ல, அந்த வீலில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மெயின் ஸ்க்ரூவை என்ன பண்ணியிருக்கிறான், விளையாட்டுத்தனமாக எடுத்து விட்டுருக்கிறான். இதை சிவாஜி சார் கவனிக்கவே இல்லை. இப்போ திரும்ப ஷாட் எடுக்கும்போது ஜெயிண்ட் வீலை சுற்றுறாங்க. சுற்றும்போது வந்து சிவாஜி சார் கவனிச்சிடுறாரு. கவனிச்சதுக்கப்புறமா உடனே கீழே இருக்கவங்ககிட்ட அலர்ட் பண்ணி டக்குன்னு ஜெயிண்ட் வீலை நிறுத்தி யாருக்கும் எந்த சேதமும் இல்லாமல் ஷூட்டிங்கை முடிக்கிறாங்க. இப்போ யோசித்து பாருங்கள், அதை சிவாஜி சார் கவனிக்காமல் விட்டுருந்தாரு அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்றது பாருங்கள். ஆக்சுவலாக அது சிவாஜி சார் இருந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டு, ஒரு குழந்தைய வேற கையில் வச்சுட்டு இருக்காரு. சிவாஜி சார் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, சின்ன குழந்தைங்க கூட நடிக்கும்போது ரொம்பவே கஷ்டமாக வந்து இருக்கும். ஸோ நம்ம அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணாலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி மாறி தான் நடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.